ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஜாங்கிரி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அதுவும் மினி ஜாங்கிரி ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஒரு 100 கிராம் உளுத்தம் பருப்பு இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தடில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு வந்து 100 கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அது ஒரு 2-3 வாட்டி நல்லா தண்ணி வச்சு அலசிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊறிட்ட பின்னாடியும் மறுபடியும் ஒரு 2-3 வாட்டி நல்லா அலசிட்டு தான் மிக்சியில் அரைக்கணும். இது மாதிரி நான் மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். எப்போவுமே எந்த ஒரு ஸ்வீட் ஏதாவது செய்கிறதா இருந்தால் உளுத்தம் பருப்பில் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசினா தான் அந்த ஸ்வீட்டில் அந்த உளுந்தம் பருப்பு வாசனை இல்லாமல் இருக்கும், இல்லாட்டிக்கு வாசனை வரும். ஸோ இது மாதிரி நல்லா ஒரு பீட்ரு வச்சு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் அட்லீஸ்ட் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கிறணும். இப்போ இது நல்லா அடிச்சாச்சு. அதோடு வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு, அதோட 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இதோட வந்து உப்பும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, அதோட வந்து food கலர், இதெல்லாத்தையும் போட்டு இது மாதிரி நல்லா விரல்களால் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறலாம். இது மாதிரி உங்களுக்கு விரலால் நல்லா அடித்து அடித்து கலந்துக்கோங்க. மாவு நல்லா புசு புசுன்னு அப்படியே பொங்கி அப்படியே கையில் அப்படியே தொட்டு பார்த்தோம்னா அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கணும். அது மாதிரி அடிச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யலான்னா மூடி போட்டுடலாம் ஃபஸ்ட்டு. அதோட வந்து சுகர் சிரப் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் 2 கப்பு வந்து சீனி எடுத்துக்கிட்டேன். நம்ம 1 கப்பு உளுந்த பருப்பு எடுத்துருக்கோம் அப்படின்னா 2 கப்பு வந்து சீனி, அதோட 1 கப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 ஏலக்காயும் தட்டி சேர்த்துக்கலாம். அதோட வந்து food கலரையும் சேர்த்துட்டு நம்ம அந்த குலோப் ஜாமுனுக்கெல்லாம் வந்து சுகர் சிரப் செய்வோம் இல்லையா, பிசு பிசுப்பு தன்மை, அது மாதிரி செஞ்சால் போதும். நிறையா வந்து ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி அது மாதிரிலாம் வேண்டாம். ஸோ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஜாங்கிரி மாவை என்ன செய்யலான்னா பால் கவரில் தான் நான் இன்றைக்கி போட்டுக்கிட்டேன். நல்லா வந்து பால் கவரை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டிக்கு அந்த பால் ஸ்மெல்லு வரும் நமக்கு ஸ்வீட் செய்ய ஒன்றா. வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி உள்ளக்க போட்டுக்கோங்க. ஒரு 3/4 பாகத்துக்கு நிறச்சிடலாம். நிறச்சிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். ஸோ ஒரு சின்ன ஹோல் மாதிரி கட் பண்ணிக்கோங்க, பெருசாக கட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம எதில் செய்ய போகிறோன்னா மினி ஜாங்கிரி தானே. ஸோ வந்து நம்ம வந்து இருக்கவே இருக்குது நம்ம வீட்டில் வந்து குழி பணியாரக்கல். அதோட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ளேம் மட்டும் medium flame, low to medium ஃப்ளேம்லேயே வந்து இது மாதிரி போட்டுக்கிறலாம். இது மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிவிட்டு உள்ளக்க அப்படியே பூ மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த டிசைன் வெளியே போகாமல் கரெக்டாக இருந்துடும். இதே வந்து பெரிய சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி செய்ய ஒன்று டிசைன்லாம் வேறு மாதிரி போகும். ஸோ இது ரொம்ப சிம்பிள். ஸோ இது மாதிரி செஞ்சுக்கிறலாம். மினி ஜாங்கிரி எனக்கு இது மாதிரி ஒரு 4 ஈடு வந்துச்சு.
இந்த மாவுக்கு. ஸோ நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் நிறைய பாத்திரத்தில் வச்சு நம்ம நிறையா செஞ்சோம்னா அந்த எண்ணெயை ரீஹீட் பண்ணிவிட்டு வேறு எதுலையா செய்கிறதுக்கு நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம செய்யணும்னா ஈஸியாக இருக்கும். எண்ணெயும் நம்மளுக்கு கொஞ்சமாக தான் யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நான் எல்லா மாவுலேயும் செஞ்சுட்டேன். ஒரு 100 கிராம் உளுத்த பருப்பில் நம்மளுக்கு தட்டு நிறையா மினி ஜாங்கிரி வந்துடும். அதோட இந்த சுகர் சிரப் வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு, மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அட்லீஸ்ட் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா அதில் உறிஞ்சி எடுத்துடட்டும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு இது மாதிரி எடுத்துட்டேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஜாங்கிரி நம்மளும் செஞ்சிடலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான மினி ஜாங்கிரி ரெடி ஆயிருச்சு. மேலே கிறிஸ்பியாக உள்ள செம்ம ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.